இந்த மேடையில பகுதியை எடு, நான் இந்த வழியாதான் போவேன். அப்படியா? எடுக்க முடியாது, நீ போகவும் வேண்டாம், போ. ஏய், சும்மா வந்து இந்த மிரட்டுறது உருட்டுறது, பகுதியை இடம், காலம் வரும் உங்களை பூரா பகுதி பகுதியா வரம்டா. எனக்கு உறுதியாக தெரியும். ஏன் இந்த தம்பிகள் எல்லாம் தமிழ் தேசிய இனத்தின் பிள்ளைகள் என்றால், இவன் தலைவனாக ஏற்றிருக்கக்கூடியவர் மேதகுவே பிரபாகரன் அவர்கள், இவர் உறவாய் ஏற்றிருக்கக்கூடியவர் என்னண்ணன் செந்தமிழன் சீமான். ஆகவேதான் உறுதிபட சொல்லுகிறேன், இந்த தம்பி தங்கைகள் எல்லாம் தமிழ் தேசிய இனத்தின் பிள்ளைகள் என்று. இங்கிட்டு கல் விடுதலை மாநாடா, உடனே சீமான் நாடாருக்காக நிற்கிறார், சாதி அரசியல் பண்ணுகிறார். ஆடும் மாடுகளினுடைய உரிமை, மேய்ச்சல் நிலம் எங்கள் உரிமை, பேச திறனற்ற உயிர்களுக்காக பேசுவோம், ஆடும் மாடும் அற்ப உயிர்கள் அல்ல, அது எம் அருமை செல்வங்கள் நின்னா சீமான் சாதி அரசியல், கோனாருக்கான சாதி அரசியல் பண்றாரு. நாளைக்கு மீனவருக்காக போனா அந்த மீனவர்களுக்கான சாதி அரசியல் பண்றாரு. அப்ப இப்படி ஒவ்வொன்றாக ஒவ்வொருத்தருக்காகவும் பேசக்கூடியதை நீங்கள் தனித்தனியான சாதியாக வகுத்து கட்டமைப்பீர்களானால் இந்த ஒட்டுமொத்த சாதிக்காரனும் சேர்ந்து தமிழ் தேசிய இனமாகத்தான் நிற்பானே தவிர சாதியாக நிற்க மாட்டான். யாராவது ஒரு சாதிக்காக மட்டும் அண்ணன் சீமான் நிற்கிறார் என்றால் சாதி அரசியல் செய்கிறாரு. ஆனால் ஒட்டுமொத்த குடிகளுக்குமான அரசியலை ஒரு அரசியல் தலைவன் செய்கிறார் என்றால் அவர் இனத்தின் அரசியல் செய்கிறார் என்பதுதானே பொருள். சில தினங்களுக்கு முன்பாக கத்தோலிக்க திருச்சபையினுடைய பேராயர், மதுரை மாவட்டத்தினுடைய பேராயர் அந்தோணிசாமி சவரிமுத்து அவர்களை அண்ணன் சந்தித்தார். உடனே என்ன சொல்லுவ? கிறிஸ்துவ கைகூலி. ஐயா ரஜினிகாந்த போய் பார்த்தார், பிஜேபியினுடைய பி டீம். யாரை பார்த்தாலும் ஒரு சாயம் பூசுற, யாரை சந்தித்தாலும் ஒரு சாயம் பூசுற. எங்கள் அருமை தலைவர் மேதகுவே பிரபாகரனை அண்ணன் சந்தித்தாரே, ஏன் அதை பத்தி பேச மாட்டேங்கிற? பேச கொஞ்சம். யார சந்திச்சாலும் பேசுறேல, யார போய் கட்டி பிடிச்ச அண்ணாமலையை கட்டி பிடிச்சிட்டாரா? B team. Vanathi Srinivasan அமர்ந்திருக்கிறாங்க, ஒரு தொலைக்காட்சி நிகழ்ச்சிக்காக போயிருக்கோம், அருகில் அமர்ந்தாரா? சங்கி. யாரை சந்தித்தாலும் பேசக்கூடிய நீ எங்கள் மேதகுவை எங்கள் அண்ணன் சந்தித்ததை பத்தி பேசுறா? பேசு. அதை பத்தி பேச முடியல உன்னால. கேவலம் ஒரு கேவலங்கட்ட அரசியல் பண்றீங்க இல்லையா? இந்த பிள்ளைகள் வளர்ந்துடக்கூடாது, இந்த பிள்ளைகள் உயிர் பெற்று ஆட்சி அரையணையை பெற்றுவிடக் கூடாது. காவல்துறையை வைத்து அடக்குவது இன்றைக்கு காலையில இங்க நடந்தது. இன்றைக்கு காலையில விடிஞ்சும் விடியாம ஒரு ஆய்வாளருக்கான வேலையை பாரு, காவல்துறை ஆய்வாளருக்கு வேலையை பாரு. காலையில ஏழரை மணிக்கு இந்த மேடைக்கு பின்னால ஒரு வெள்ளை கலர் காரில் வந்து நின்னுக்கிட்டு, இந்த மேடையை எடு, நான் இங்கிட்டு தான் போவேன், ஏன்னா வேற வழியே இல்லை பாரு. இந்த தெருவுக்கு இணையான ஒரு தெரு பக்கத்து தெரு. ஆனா அவர் சொல்றாரு, இந்த மேடையில பகுதியை எடு, நான் இந்த வழியா தான் போவேன். அப்படியா? எடுக்க முடியாது, நீ போகவும் வேண்டாம், போ. ஏய் சும்மா வந்து இந்த மிரட்டுறது உருட்டுறது, பகுதியை இடம், காலம் வரும் உங்களை பூரா பகுதி பகுதியா வரம்டா. பகுதியை எடு, இங்கிட்டு தான் ஆம்புலன்ஸ் போகும். இந்த தெருவை விட்டுட்டா அருப்புக்கோட்டையில எந்த தெருவுலையும் ஆம்புலன்ஸ் போகாது. ஆம்புலன்ஸை பத்தி எங்க கிட்ட பேசுறியா? நாங்களா இருக்கட்டும், எங்க அண்ணனா இருக்கட்டும், பொதுக்கூட்டத்தில் பேசிக்கிட்டு இருந்தா எவ்வளவு உக்கரமா பேசிக்கிட்டு இருந்தாலும் பேச்சை நிறுத்திடுவோம்டா. முட்டாப்பல நாகரிகம் தெரிஞ்சவங்கடா நாங்க. இந்த சாலையில தான் போகும்ன்றா. நான் கேட்கிறேன், இந்த சாலையிலேயே ஒரு இருநூறு அடி தள்ளி ஒரு ரேஷன் கடை அரசே கட்டி இருக்கு, சாலையை ஆக்கிரமிச்சு. இது நூறு அடி அகல தெரு, சாலையை ஆக்கிரமிச்சு அரசு கட்டியிருக்க ரேஷன் கடையா இதே ஆய்வாளர் எடுக்க சொல்லு பார்ப்போம். எடுக்க சொல்லு. உன்னை நான் சிங்கம் சூர்யா மாதிரி பாராட்டுறேன் பாராட்டுறேன். ஏ எத்தனை பேர் களவாங்கிறான்? இது நிரந்தரமல்லாத மேடை, தற்காலிக மேடை. ஐந்து மணிக்கு கூட்டம் ஆரம்பிக்கணும்னா இன்னைக்கு காலையில கூட இந்த மேடையை போடலைன்னா எப்படி இந்த வேலைகளை பார்க்க முடியும்? தற்காலிகமான மேடையை அகற்ற துடிக்கிற நீங்கள் நிரந்தரமான ஆக்கிரமிப்புகளை போய் பேச முடியுமா? இதே அருப்புக்கோட்டையில காட்டவா? திருச்சுழியில காட்டவா? திருச்சுழியில பச்சேரிங்கிற இடத்துல திமுகவும் அதிமுகவும் ஆட்டைய போட்டு ஆக்கிரமிக்கிற இடத்துல போய் நின்னு எடுக்க சொல்லு, எடுக்க சொல்லியா?
எல்லா பேரையும் சொல்லல, காவல்துறையில இந்த கூட்டத்துக்கு கூட பங்களிப்பு அளித்த காவல்துறைகள் இருக்கிறாங்க. என் தம்பிகள் இந்த கூட்டத்திற்கு கூட பங்களிப்பு கொடுத்திருக்கிறான். காலம் வரும், என் தம்பிகளை பூரா நிப்பாட்டி உயர் பதவியில உட்கார வச்சு உன்னைய சல்யூட் அடிக்க வைப்போம்டா, உன்னைய சல்யூட் அடிக்க வைப்போம்டா. மேடையில பகுதி இடம் எடுத்தாதான் போவேன்னு சொன்னேல, வென்றது நீயா நானா? திரும்ப புறமுதுகு காட்டி ஓடுனது நீயா நானா? நிறைய சரி செய்ய வேண்டியது இருக்கு, எக்கச்சக்கமா சரி செய்ய வேண்டியது இருக்கு. எப்படி சரி செய்ய முடியும்? இதே மாதிரி போராடியா அதிகாரத்தை கைப்பற்றணும். போராடிக்கிட்டே இருக்கக்கூடாது, அதிகாரத்தை கைப்பற்றி நாம நிக்கணும். அண்ணன் அடிக்கடி சொல்லுவாங்க, காலம் வரும் திமுகவும் அதிமுகவும் கூட்டணி சேரும்னு. நீ கவனிச்சுக்கிட்டே இரு, ஓபிஎஸ் எங்க போறாருன்னு கவனிப்ப. இன்னும் நான்கு ஆண்டுகள் இபிஎஸும் அங்க போயிருவாரு திமுகவுக்கு. ஒட்டுமொத்தமா கூட்டணின்னு சொல்லதும் போய் ரெண்டு பேரும் ஒரே கட்சி ஆயிருவான். தொடங்கின இடத்துக்கே போ போறான். நடக்குதா இல்லையான்னு பாரு. இலக்கு ஒன்றுதான், இனத்தின் விடுதலை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு படைப்போம் புதிய அரசியல் வரலாறு. நாம் தமிழர்.